மீன ராசி அன்பர்களே, உங்களுக்கு விரய சனி முடிந்து ஜென்ம சனி தொடங்க இருக்குதுங்க. பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வந்த மீன ராசிக்காரர்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டு எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில் இருக்கிறாருங்க. வரக்கூடிய புத்தாண்டு மார்ச் 29ஆம் தேதியன்று கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சொந்த ராசிக்கு முந்தைய ராசியில் சனி பகவான் இடம்பெயரும் போது விரய சனி காலம் நடக்கும். அதற்கு அடுத்த 2.5 காலம் ஜென்ம சனி நடக்கும். அதாவது சொந்த ராசிக்கே சனி பகவான் இடம்பெயர்வார். அடுத்த 2.5 காலம் சொந்த ராசியின் அடுத்த ராசியில் சஞ்சரிப்பார். அதுதான் பாத சனி. இவ்வாறு 7.5 சனி 7.5 ஆண்டு காலம் நீடிக்குங்க. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி தொடங்க இருக்குதுங்க. 2025 sanipeyarchi மீனத்துக்கு என்ன பலனை கொடுக்க போறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். மீன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டில், அதாவது விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். கிட்டத்தட்ட 3 வருடங்களாக பல்வேறு துன்பங்களை பட்டு விட்டீர்கள். முதலீடுக்காக வாங்கிய கடனுக்கு பெரிய தொகையை வட்டி கட்டும் சூழ்நிலை, குடும்பத்தில் நோய் நொடி துரத்தி கொண்டிருந்திருக்கும். நிம்மதி, தூக்கம் இழந்து ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை என பாரத்தை சுமந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை தான் உங்களுக்கு இருந்திருக்கும். வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ராசியில சனி பகவான் தற்போது ஜென்ம சனியாக வர்றதுனால நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலமாகும். இதனால எந்த ஒரு செயல்லையும் ரிஸ்க் எடுக்காம பார்த்துக்கோங்க. தொழில், உத்தியோகம், புதிதாக கிளைகள் துவங்குறது, இது மாதிரி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வை விழுவதால் யோகம் உண்டாகும். 10ஆம் இடத்தில் குரு வருவதால் பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பளம் கிடைக்கும். குருவால் நல்ல பலன்கள் உண்டாக வாய்ப்பு உள்ளது. இடம், வீடு, பூமி என எங்கு எப்போது பிரச்சனை வரும் என்று சொல்லவே முடியாது. சம்பந்தமே இல்லாமல் பிரச்சனை உருவாகும். உதாரணமாக விற்ற பொருளில் கூட குறை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை எழ வாய்ப்பு இருக்குதுங்க.
மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்ல பார்த்தோம் அப்படின்னா, ராசியில இருந்த ராகு ராசியிலிருந்து போயிடுச்சு. இதனால் உங்களுடைய கோபம், வீரியம், பிடிவாதம் இது போன்ற சம்பவம்லாம் பெருசாக இருக்காது. நாம் நிறைய இழந்து விட்டோம், தோற்றுவிட்டோம் என்று வருத்தத்தை மட்டுமே மிச்சம் இருக்கும். ஆனால் சமயோஜிதமாக சாதுரியமாக செயல்பட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்குங்க. பெரிய வெற்றி கிடைக்கவில்லை அப்படின்னாலும் சுமாராக வாழ்க்கை நடக்குங்க. இதெல்லாம் ஒரு வருடம்தான். ஒரு வருடத்துக்கு பிறகு ராசிக்கு குருவின் பார்வை வந்த பிறகு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டாகுங்க. அதனால ஒரு வருஷம் எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க. ஜென்ம சனி அப்படிங்கிறது 2.5 காலம். 6ஆம் இடத்துல கேது பகவான் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாருங்க. ஒரு வருட காலம் குறிப்பாக சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயணிக்கும் போது மட்டும் 10 மாத காலம் உங்களை பார்த்து கொண்டால் இழப்போ அவமானமோ நேராது. புதனின் ராசிக்குள் சனி பகவான் சென்ற பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு அனுகூலங்கள் உண்டாகுங்க. புதன் பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட சுகஸ்தானாதிபதியாக வர்றதுனால நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாங்க. வருடத்தோட நடுவுல கூட குரு பார்வை வர்றதுனால சில விதமான முன்னேற்றம் உங்களுக்கு நடைபெற வாய்ப்பு இருக்குது. உங்களை இயக்கக்கூடிய நபர்கள் நல்ல நபர்களாக இருந்தாங்க அப்படின்னா நீங்க இந்த கரையை கடந்துடலாங்க. தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைஃப் பார்ட்னராகவே இருந்தாலும் கூட, வியாபார கூட்டாளிகளாகவே இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை சரியா தவறா அப்படின்னு யோசிச்சு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரணுங்க. ப்ளஸ்ஸு மைனஸு அப்படின்னு தேவையான விஷயத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து நிதானமாக செயல்படணுங்க. நிதித்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா பாஸ்வேர்டு கொடுக்கறது, யூசர் ஐடி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்துட்டு போயிடுவீங்க, அவங்களால தாங்க உங்களுக்கு சிக்கலே வரும். மாணவர்களை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா கவனம் சிதறாமல் உங்களை பார்த்து கொள்ளணுங்க. கெரியரை மாற்றலாம், வேறு பாதையில் செல்லலாம் போன்ற தவறான அறிவுரைகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். தியானம் சமயோஜிதமாக செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும். நிதித்துறையில் இருப்பவங்களா இருந்தீங்க இல்லை ஐடி துறையில் படிப்பவர்களுக்கு ஏர்முகமாக இந்த ஆண்டு அமையுங்க. பெண்களை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகள் விஷயத்தில் கவனத்துடன் செயல்படணுங்க. பூர்வீகத்தில் இருந்து வரும் திருமண வரன்கள் ஜூன் ஜூலை மாதம் வர சரியான விஷயமா அப்படின்னு கண்டுபிடிச்சி ஒரு நிதானமான முடிவுக்கு தாங்க வரணும். 5ஆம் இடத்துல செவ்வாய் இருப்பதும் 12ஆம் இடத்துல ராகு இருப்பதும், ராகுவை செவ்வாய் அஷ்டம பார்வையாக பார்க்கறதுனால இரவு நேரத்தில் குழப்பிக்கொள்ளாமல் உடல் நலத்தை பார்த்து கொள்ளணுங்க. மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால வசதி வாய்ப்பு இருந்தால் நரசிம்மர் யாகம் அல்லது ரிக்வேத யாகம், சுதர்சன யாகம், இந்த யாகத்தில் ஏதாவது ஒரு யாகத்தை செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. வசதி குறைவாக உள்ளவங்க நரசிம்மரை வழிபடுங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நல தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு பிரீத்தி செய்து மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. உங்களுடைய உழைப்பை வெளிப்படுத்துவது நல்ல பலன்களை கொடுக்குங்க. கடின உழைப்பாளி தாங்க நீங்கள், அதனால் உங்களுக்கு நன்மையே உண்டாகுங்க.